பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனகும் வலா தஅதது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன். வக்துலூஹும் ஹைஸு சகிஃப்துமூஹும் வஅஹ்ரிஜூஹும் மின் ஹைஸு அஹ்ரஜூக்கும் வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல் வலா துகாத்திலூஹும் இன்தல் மஸ்ஜிதில் ஹராம் ஹத்தா யுகாத்திலூக்கும் ஃபீ ஃபைன் காத்தலூக்கும் ஃபக்துலூஹும் கதாலிக ஜஸாஉல் காஃபிரீன். இந்த ஆயத்துகளை பற்றி 2 நாட்களாக உங்களுக்கு விளக்கம் சொல்லப்படுகிறது. கடைசியாக உங்களுக்கு முன்னால் சொன்ன விளக்கம் என்னவென்றால், மஸ்ஜிதுல் ஹரமில் போர் செய்யக்கூடாது. விரோதிகள் அவர்கள் போர் தொடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அப்போ வேண்டுமானால் தற்காப்புக்காக வேண்டி அவங்களோட போர் செய்யலாம். ஃபைன் காத்தலூக்கும் ஃபக்குத்துலூஹும், உங்களோடு அவர்கள் போர் செய்தால் அவர்களோடு நீங்களும் போர் செய்யலாம். இது அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறான். ஹரம் எவ்வளவு கண்ணியமான ஒரு இடம் அப்படிங்கிறத பற்றி உங்களிடத்தில் சொல்லப்பட்டது கடைசியாக. பிறகு அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி காட்டுகின்றான், காஃபிர்கள் இருக்கிறார்களே ஹரமிலே போரை நிறுத்திவிட்டால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவர்களினுடைய பாவங்களை மன்னிப்பவனாக இருக்கிறான். ஒருவேளை அந்த போரிலே அவர்கள் முஸ்லிம்கள் யாரையாவது ஹரமில் கொலை செய்திருந்தாலும் கூட அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இஸ்லாத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பாவங்கள், அந்த பாவங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா இருக்கிறானே மன்னித்து விடுகிறான். ஸோ அல்லாஹ் தாலா கஃபூர் ரஹீம், அல்லாஹ் தாலா மன்னிப்பான். பிறகு அல்லாஹ் தாலா என்ன சொல்லுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஷ்ரிக்குகளோடு நீங்கள் ஜிஹாது செய்து கொண்டே இருங்கள். ஷிர்கு என்ற அந்த குழப்பம், அந்த ஃபித்னா அது இல்லாமல் போகிற வரையிலும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும். அல்லாஹ்வினுடைய மார்க்கம் மற்ற மார்க்கங்களை காட்டிலும் மிகைக்கும் வரையிலும் நீங்கள் ஜிஹாது செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி காட்டுகிறான். இப்போ குர்ஆனுடைய ஆயத்து, வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்தும் வயகூன தீனு லில்லாஹ். மார்க்கம் அல்லாஹ்வுடையதாக ஆகிற வரையிலும் குழப்பங்கள் இல்லாமல் போகிற வரையிலும் நீங்கள் அவர்களோடு போர் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி காட்டுகிறான். புகாரி முஸ்லீமில் ஒரு ரிவாயத் ஒன்று இருக்கிறது. ஹஜ்ரத் அபூ மூசா அஷரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ரிவாயத், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ஒரு மனிதர் போர்க்களத்திலே தன்னுடைய வீர தீரத்தை காட்டி சண்டை போடுறார்.
நாயகமே, என்ன இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்கிறவரா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, ஜிஹாதுனா முதல்ல என்னான்னு தெரிஞ்சுக்கோங்க. சும்மா பகையை தீக்கிறதுக்கு பேர் ஜிஹாது கிடையாது. நாட்டை கைப்பற்றுவதற்காக போடக்கூடிய போர்கள் அது ஜிஹாது கிடையாது. விரோதத்தின் அடிப்படையிலே செய்யக்கூடியது அது ஜிஹாது கிடையாது. ஜிஹாது என்றால் என்ன ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, பெருமானார் சொல்லார், ஜிஹாது என்றால் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்பவர் யார் என்றால் அல்லாஹ்வினுடைய கலிமா அது ஓங்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய மார்க்கம் அது மிகைக்க வேண்டும் என்பதற்காக யார் போராடுகிறாரோ அவர்தான் ஜிஹாத், அவர்தான் முஜாஹித் அப்படி சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி முஸ்லிமில் ஒரு ரிவாயத் ஹதீஸ் இருக்கிறது. எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது, நான் மக்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லுகின்ற வரையிலும் அவர்களோடு நான் ஜிஹாது செய்ய வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அவர்கள் லா இலாஹ இல்லல்லாவை சொல்லிவிடுவார்களோ அடுத்து யாருடைய உயிருக்கோ பொருளுக்கோ எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது. இஸ்லாமிய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், லா இலாஹ இல்லல்லா சொன்னதுக்கு அப்புறமேல அவரோட போர் செய்யக்கூடாது. அவருடைய அந்தரங்கம் என்ன அப்படிங்கிறது அது அல்லாஹ் பார்த்துக்குவான். ஆனால் வெளிரங்கத்தில் அவர் கலிமா சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவரோட ஜிஹாத் அப்படிங்கிறது கிடையாது. பிறகு அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி காட்டுகின்றான், குஃபுரு, ஷிர்கு, கொலை செய்யுதல் இதில் இருந்து குஃபாறுகள் அவர்கள் நீங்காத வரையிலும் அவங்களோட ஜிஹாது உண்டு. அவங்க அதை நிப்பாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், குஃபரை விட்டு விட்டார்கள், ஷிர்கை விட்டு விட்டார்கள், கொலை செய்வதை விட்டு விட்டார்கள் அப்படின்னா அதுக்கப்புறமேல நீங்களும் அவர்களோடு போர் செய்யக்கூடாது, நீங்களும் அவர்களோடு சண்டையிடக்கூடாது. அப்படி சண்டையிட்டால் நீங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவீர்கள். அநியாயக்காரனுக்கு அவனுடைய அநியாயத்துக்கு உண்டான தண்டனை என்னவோ அது அவனுக்கு கிடைச்சே தீரும். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதுக்கு இப்படித்தான் அவங்க விளக்கம் சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் சொல்லும்போது ஃபைனின் தஹவ், அவர்கள் ஒதுங்கி கொண்டால் போரிலே இருந்து, ஃபலா உதுவான இல்லா அலா தாலிமீன், அநியாயக்காரர்களை தவிர மற்றவர்களிடத்திலே விரோதம் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா. இதில் இந்த உதுவான் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. இந்த அதுவான் உதுவான் அப்படின்னு சொன்னால் என்னது அப்படின்னு சொன்னால் வரம்பு மீறுவதற்கு தான் இது சொல்லப்படும், வரம்பு மீறுதல் அப்படி. குரானில் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள், ஃபமனீததா அலைக்கும் ஃபாத்தது அலைஹி பி மிஸ்லி மாத்ததா அலைக்கும், உங்கள் விஷயத்திலே யார் வரம்பை மீறுவார்களோ அவர்கள் விஷயத்திலே உங்களுக்கு எப்படி அவங்க வரம்பு மீறினாங்களோ அது மாதிரி தான் நீங்கள் அவங்க விஷயத்தில் வரம்பு மீற முடியும், அதுக்கு மேலே கிடையாது. அதே மாதிரி குரானில் இன்னொரு இடத்துல ஃபஜஸாவு சையாத்தின் சையாத்து மிஸ்லுஹா, தீமையினுடைய தண்டனை அது போல தீமைதான். குரானில் இன்னொரு இடத்துல ஃபைன் ஆகபுத்தும் ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபுத்தும் பிஹி, நீங்கள் தண்டனை கொடுக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி தண்டனை கொடுக்கப்பட்டீர்களோ, நீங்கள் வேதனை செய்யப்பட்டீர்களோ அது போலத்தான் அவர்களுக்கு. அதை தாண்டி நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் வந்து அவர்களுக்கு வேதனையோ தண்டனையோ கொடுக்கக்கூடாது. அதுக்கு பேர் வரம்பு மீறுதல். அதை இஸ்லாம் கண்டிக்குது. வரம்பு மீறுவதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. ஜிஹாதை பற்றி எடுத்த உடனேயே அல்லா தாலா சொல்லும்போது அல்லாஹ் இதைத்தான் சொன்னான், வலா தாத்தது அப்படின்னு சொன்னான். வரம்பு மீறாதீங்க, வரம்பு மீறினீங்கன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன். சஹீஹுல் புகாரியிலே இருக்கிறது. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களிடத்துல ரெண்டு மனிதர்கள் வந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் சஹாபாக்களுடைய இன்னொரு ஒரு கூட்டம் அவங்களுக்கும் நடுவில் சண்டை நடந்து கொண்டு இருந்தது, போர் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்கக்கிட்ட வந்தாங்க. அந்த ரெண்டு பேர் வந்துட்டு சொன்னாங்க, எங்க மக்களெல்லாம் செத்து போயிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனாராக இருக்கிறீங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சஹாபியாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் போரில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஹஜ்ரத் இப்னு உமர் அவர்கள் சொன்னாங்க, கேளுங்க, அல்லா தாலா இருக்கிறானே, முஸ்லீமுடைய இரத்தத்தை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், யாரும் யாருடைய இரத்தத்தையும் ஓட்டக்கூடாது, இது அல்லாஹ் தாலா ஹராமாக்கி இருக்கிறான். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அந்த ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னால், என்ன அல்லாஹ் தாலா இருக்கிறானே குரானில் சொல்லவில்லையா, ஃபித்னா போகிற வரைக்கும் நீங்கள் அவங்களோட சண்டையிடுங்கள், வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்துன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லவில்லையா, குழப்பம் தீருகின்ற வரையிலும் போர் செய்யுங்கள் அப்படி. அப்போ ஹஜ்ரத் இப்னு உமர் சொன்னாங்க, நாங்கள் போர் செஞ்சோம், எப்போ செஞ்சோம் அப்படின்னா அந்த அந்த குழப்பங்கள் எல்லாம் போய்விட்டது, அல்லாஹ் தாலாவுடைய தீன் அது மிகைத்து விட்டது, பல இடங்களிலே அல்லாஹ்வுடைய தீன் மிகைத்து விட்டது, அல்லாஹ்வுடைய தீன் வந்து விட்டது. இப்போ நீங்கள் போடக்கூடிய சண்டை இருக்கிறதே அது அந்த அடிப்படையில் உண்டான சண்டை இல்லை, இது ஃபித்னாவை உருவாக்கக்கூடிய சண்டை, இது போர், குழப்பத்தை உருவாக்கக்கூடிய போர். நீங்கள் வந்து மற்ற மதுஹபுகளை நீங்கள் வளர்ப்பதற்காக செய்யக்கூடிய போர் இது. ஆமாம், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்கிற மாதிரி, ஏயா உங்களுக்குள்ளாரையே நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் விரோதிக்கு அது ஒரு பலமாக போயிடாதா? இதுக்கு போய் என்னைய போய் இந்த போரில் போய் கலந்துக்க சொல்கிறீங்க அப்படி சொல்லிட்டு இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. இன்னொரு ரிவாயத்தில் இருக்கிறது, யாரோ இப்னு உமர் அவங்கள்ட்ட சொன்னாங்களாம், ஓ அபு அப்துர் ரஹ்மான், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் ஏன் ஜிஹாது செய்வதை விட்டு விட்டீர்கள்? ஹஜ்ஜு மட்டும் வருஷா வருஷம் பண்ணுறீங்க, இந்த வருஷம் ஹஜ்ஜு பண்ணுறீங்க, அப்புறம் அடுத்த அடுத்த வருஷம் ஹஜ்ஜு பண்ணுறீங்க, ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜு செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஜிஹாதுடைய சிறப்புகள் உங்களுக்கு தெரியாதா என்ன? ஜிஹாதுடைய சிறப்புகள் தெரியுமே உங்களுக்கு தான், ஆனால் ஜிஹாத் செய்ய மாட்டேங்கிறீங்க, ஹஜ்ஜு மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இப்னு உமர் அவர்கள் சொன்னாங்க, சகோதரி மகனே கேளு, இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயம் 5, அல்லாவையும் அல்லாவுடைய ரசூலையும் ஈமான் கொள்வது, 5 நேரம் தொழுவுறது, ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறது, பைத்துல்லாவை ஹஜ்ஜு செய்கிறது அப்படி சொல்லிட்டு இப்னு உமர் அவர்கள் இந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ அந்த மனிதர் சொன்னார், என்ன குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இது கட்டளையிடவில்லையா? உங்களுக்கு தெரியாதா என்ன? ஈமான்தாரிகளினுடைய 2 கூட்டங்கள் ஒருவர் மற்றவரோடு அவர்கள் மோதிக்கொண்டார்கள் அப்படின்னா அவர்களுக்குள்ளார சமாதானம் செய்து வையுங்கள், சமாதானம் செய்து வையுங்கள், அவங்க அந்த போரை விட்டுவிட வேண்டும். அந்த மாதிரி அவர்களோடு சமாதானம் செய்யுங்க. நீங்கள் சமாதானம் செஞ்சும் அந்த 2 கூட்டத்தில் ஒரு கூட்டம் வரம்பை மீறுகிறார்கள் அப்படின்னு சொன்னால், யார் வரம்பை மீறுகிறார்களோ அவங்களோடு போர் செய்யுங்கள். எதுவரையிலும் என்றால் அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் ஆகுகிற வரையிலும். அப்படி இருக்கா இல்லையா? இன்னொரு இடத்துல குழப்பங்கள் இல்லாமல் போகிற வரையிலும் போர் செய்யுங்க அப்படி சொல்லி எல்லாம் இருக்குதுங்களா இல்லையா? அப்போ உடனே இப்னு உமர் சொன்னாங்களாம், இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிற விஷயமெல்லாம் இருக்குதான், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே நாங்கள் அதெல்லாம் அமல் செஞ்சிட்டோம். அப்போ இஸ்லாம் பலகீனமாக இருந்தது, முஸ்லீம்கள் கம்மியாக இருந்தார்கள். இஸ்லாத்தை யாராவது ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் கொடுக்கப்பட்டது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை கொலை செய்யப்பட்டது, அவர்களுக்கு பயங்கரமான வேதனை கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி சண்டை போட்டோம். அல்லாஹ்வுடைய தீன் அது பரவி விட்டது. அல்லாஹ் தாலாவுடைய தீன் பல இடங்களுக்கு அல்லாஹ்வுடைய தீன் சென்று விட்டது. இதுக்கு மேலே என்ன நீங்கள் சண்டை போட சொல்கிறீங்க, போர் செய்ய சொல்கிறீங்க அப்படி சொல்லி அப்போ அவர் சொன்னார், சரி அப்படின்னா ஹஜ்ரத் அலி ஹஜ்ரத் உஸ்மானை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படி சொல்லி கேட்டான். இவங்களுடைய காலங்கள்லாம் நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் ஷஹீதாக்கப்பட்டாங்க.
ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அது மாதிரி அதனால் இவர் அப்படி கேட்குறார். ஹஜ்ரத் அலி, ஹஜ்ரத் உஸ்மான் இவர்களை பற்றி உங்களுடைய எண்ணம் என்ன? அவங்க சொன்னாங்க, நீங்கள் என்ன சொல்லணும் எதிர்பார்க்குறீங்க? ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பானாக. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நிறைய சிறப்புகளை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹினுடைய சச்சா மகன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மருமகன். அவங்களுடைய அந்தஸ்துகளை நீங்களே கண்ணால் பார்த்துருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது என்ன நீங்கள் கேட்க விரும்புகிறீங்க? அப்போ ஆக மொத்தத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அவங்க போகிற விரும்பலை. முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்குள்ளார சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது அது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலை. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, குரானில் சொல்லக்கூடிய இந்த செய்தி இருக்கிறதே, இது ஆரம்பத்தில் தீன் பலகீனமாக இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் காஃபிர்களால் நிறைய கொடுமைகள் முஸ்லீம்களுக்கு வழங்கப்பட்டது. அதனால் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னா, குழப்பம் நீங்கும் வரையிலும் அல்லாஹ்வுடைய தீன் அது வயகூன தீனுலில்லா, மார்க்கம் அல்லாஹ்வுக்குன்னு ஆகிற வரையிலும் சண்டை போடுங்க, போர் செய்யுங்க. அவங்க போரை நிப்பாட்டி கொண்டா ஃபைனின் தகவ், அவர்கள் போரிலிருந்து ஒதுங்கி கொண்டால் ஃபலா உதுவான இல்லை. அப்பையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, அவங்க ஒதுங்கி கொண்டா நீங்கள் அவங்கள உற்றாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லலை. ஒதுங்கிட்டா நீயும் ஒதுங்கிரு, அதுக்கு மேலே நீ ஏதாவது அவங்கள பண்ணனா அது வரம்பு மீறுதல். பல உதுவான இல்லா அல தாலிமி, அக்கிரமாக்காரர்களை தவிர மற்றவர்கள் மீது விரோதம் இல்லை அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இந்த ஜிஹாதை பற்றி பல விஷயங்களை அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துகளில் அல்லாஹ் தாலா பேசினான். இதை முடிச்சுட்டு அடுத்து அல்லாஹ் தாலா அஷ்ஷஹருல் ஹராம் பிஷஹரில் ஹராம் வல் ஹுருமாத்து கிசாஸ், இதில் கண்ணியமான மாதங்கள், இந்த பையத்து ரிஸ்வான், அது சம்பந்தமாக அல்லாஹ் தாலா பேசுகிறான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.